கட்ச தீவில் புனித அந்தோணியார் ஆலய திருவிழாவில் பங்கேற்பதற்காக இந்தியாவிலிருந்து 2500க்கும் மேற்பட்டோர் 65 விசைப்படகு 15 நாட்டு படகில் புறப்படுகின்றனர். தற்போது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் பக்தர்கள் புறப்படுவது குறித்த கூடுதல் தகவல்களை நமது News 7 Tamil செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, கச்சத்தீவு திருவிழாவில் பங்கேற்க ராமேஸ்வரத்திலிருந்து ஏராளமானோர் படகில் செல்வது பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பாக கச்சத்தீவு இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் ஒரு சர்ச்சைக்குரிய தீவாக கருதப்பட்டாலுமே அது ஒரு புனித தீவாக தான் இரு நாட்டு பக்தர்களால் பார்க்கப்பட்டு வருகின்றது. கச்சத்தீவு புனிதர் அந்தோனியார் ஆலயத்தின் 2019ஆம் ஆண்டிற்கான திருவிழாவானது இன்று மற்றும் நாளை, அதாவது 15 மற்றும் 16 ஆகிய இரு நாட்களில் கொடியேற்றத்துடன் பிரம்மாண்ட பிரம்மாண்ட கோலாகலமாக நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்பதற்காக இந்தியாவிலிருந்து 65 விசைப்படகு மற்றும் 5 வருடங்களுக்கு பின்பு 15 நாட்டுப்படகில் சுமார் 2450 பக்தர்களும், இலங்கையில் இருந்து சிங்கள மற்றும் தமிழ் பக்தர்கள் என 5000க்கும் மேற்பட்டோர் இன்று கச்சத்தீவு வருகின்றனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து காலை 6:50க்கு புறப்பட்ட முதல் படகானது தற்பொழுது கச்சத்தீவு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது 3 படகுகள் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து 91 பக்தர்களை ஏற்றி சென்று இலங்கை கச்சத்தீவானது புறப்பட்டது. இன்று காலை புறப்படும் பக்தர்கள் சரியாக மதியம், அதாவது கடலில் செல்லும் போது இந்திய கடல் எல்லையில் இந்திய கடற்படை மற்றும் இலங்கை கடல் எல்லையில் இலங்கை கடற்படையினர்கள் என இரு நாட்டு கடற்படையினரின் தீவிர விசாரணைக்கும் பரிசோதனைக்கு பின்பு அவர்கள் கச்சத்தீவு சென்றடைவார்கள். தற்பொழுது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் பக்தர்கள் கச்சத்தீவு செல்வதற்குண்டான அனைத்து வசதிகளுமே மாவட்ட நிர்வாகமும் மற்றும் கச்சத்தீவு ஏற்பாட்டாளர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர். கச்சத்தீவு செல்லும் பக்தர்களின் முழுமையாக பரிசோதனைக்கு பின்பு குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமேயானால் மாவட்ட காவல்துறை, இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஐபி மற்றும் மத்திய மாநில உளவுத்துறை போலீசார்கள், கியூ பிரான்ச் மற்றும் கஸ்டம்ஸ் என சுங்கத்துறை என அனைத்து போலீசார்கள் மற்றும் அனைத்து காவல்துறையினர் மத்திய மாநில உளவுத்துறையின் முழு பரிசோதனைக்கு பின்பு இந்த பக்தர்களை அனுமதிக்கின்றனர். இன்று காலை புறப்படும் படகானது இன்று மாலை அல்லது மதியத்திற்குள் கச்சத்தீவு சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எப்பொழுதுமே கச்சத்தீவு செல்லக்கூடிய பக்தர்களும் சரி பத்திரிகையாளர்களுக்கும் இலங்கை அரசானது அனுமதி அளிக்கும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமேயானால் இந்தியாவில் இருந்து எத்தனை பத்திரிகையாளர்கள் இலங்கை செல்ல உள்ளனர், அவர்கள் கொண்டு செல்லக்கூடிய அந்த பொருட்கள் என்ன, அதாவது எக்யூப்மெண்ட்ஸ் என்ன என்று ஒரு குறிப்பிட்டு அந்த கடிதம் மூலமாக இலங்கை அரசுக்கு அது தெரிவிக்கப்படும். இலங்கை அரசு அதனை பரிசோதனை பின்பு பத்திரிகையாளர்களையும் அவர்கள் கச்சத்தீவிற்கு அனுமதிப்பார்கள். ஆனால் இந்த முறை திடீரென்று ஒரு முழு கட்டுப்பாடு, அதாவது பக்தர்களுக்கு விதிக்கக்கூடிய கட்டுப்பாட்டானது தற்பொழுது பத்திரிகையாளர்களுக்கும் இலங்கை அரசானது தெரிவித்துள்ளது. அதில் முதல் கட்டமாக பாஸ்போர்ட் இருந்தால் மட்டுமே தான் பத்திரிகையாளர்கள் கச்சத்தீவிற்கு செல்ல முடியும் என்ற ஒரு கட்டுப்பாடு விதித்துள்ளது. இதனால் பெரும்பாலான பத்திரிகையாளர்கள்
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி பாலாஜி.